ஏழு கமா, இது சம்மு கொஸ்டின் நம்பர், இதை போட்டு குழப்பிடாதீங்க. ஏழு கமா பத்து கமா ரெண்டு comma zero comma three comma seven five eight nine eleven twelve comma six அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சம்மை நல்லா கவனிங்க. என்ற தொடரினை முதல்ல வலம் இருந்து இடமாக மாற்றி அமைக்கணுமா. உங்களுக்கு தெரியும், இதான் இடது, இதுதான் என்ன அர்த்தம், வலது. ஸோ இப்படி போனால் இடது, இப்படி போனால் வலது. இப்போ நம்ம இங்கேருந்து இங்கே மாற்றி எழுதணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுதின பிறகு இடப்பக்கமாக ஏழாவது எண்ணிற்கு வலப்பக்கம் நாலாவதாக அமையும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் முதல்ல மாற்றி எழுதி வச்சுக்கிடுவோம். அதாவது நம்ம இங்கேருந்து எழுதுகிறோம் six twelve eleven nine eight five அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சாச்சு. இந்த சம்மை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இந்த சம்மோட ஆன்சர் நமக்கு தப்பாக போயிடும். முதல்ல மாற்றி இங்கேருந்து இப்படி எழுதி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எழுதி வச்சுட்டேன். அடுத்தது நல்லா கவனிங்க, இடப்பக்கமாக ஏழாவது எண்ணிற்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இடப்பக்கம் அப்படின்னோடனே நீங்கள் இங்கேருந்து எண்ணிடக்கூடாது, இங்கேருந்து தான் எண்ணணும். ஏன்னா நமக்கு இந்த கொஸ்டினை வந்து நம்ம மாற்றி எழுதி வச்சுருக்கோம். ஸோ வந்து இங்கேருந்து தான் வந்து இதுதான் இடது, இதுதான் வலது. ஆனால் இப்போ நம்ம வந்து இடப்பக்கமாக ஏழாவது எண் அப்படின்னா இங்கேருந்து ஏழாவது எண் எண்ணக்கூடாது, இங்கேருந்து நீங்கள் எண்ணணும். புரியுதா உங்களுக்கு? நம்ம வந்து மாற்றி எழுதி வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து எத்தனாவது எண் அப்படின்னு பாருங்கள், ஏழாவது எண். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இடப்பக்கமாக ஏழாவது எண் வந்து என்ன இருக்குது, அஞ்சு. இந்த அஞ்சிற்கு வலப்பக்கம் நாலாவது அமையும் எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அஞ்சுக்கு வலப்பக்கம்னா இங்கே போயிடக்கூடாது, அஞ்சுக்கு வலப்பக்கம்னா இந்த சைடு, இந்த சைடுனா எத்தனை எண் பாருங்க, நாலாவதாக அமையும் எண் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவதாக அமையும் எண் என்ன வந்திருக்குன்னு அர்த்தம், ரெண்டு. முதல்ல இடப்பக்கமாக ஏழாவது எண், இங்கே இருந்து ஏழாவது எண் என்னன்னு செய்யணும் அர்த்தம் கண்டுபிடிக்கணும். இங்கே இருந்து இடப்பக்கமாக ஏழாவது எண்ணிற்கு வலப்பக்கம் நாலாவதாக அமையும். உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த சமயம் இன்னொரு விதமாகவும் நீங்கள் வந்து யோசிக்கலாம். எப்படி அப்படின்னா இடப்பக்கமாக ஏழாவது எண், இடப்பக்கமாக ஏழு அப்படின்னா இங்கேருந்து ஏழாவது என்ன எண் இருக்குது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இடப்பக்கமாக ஏழாவது எண்ணிற்கு வலப்பக்கம் நாலாவதாக அமையும் எண். இந்த எண்ணிற்கு ஏழாவது எண்ணுக்கு இடப்பக்கம் உள்ள எண் அஞ்சு. புரியுதா உங்களுக்கு? அந்த அஞ்சுக்கு வலப்பக்கமாக நாலாவது உள்ள எண் வந்து ரெண்டுன்னு அர்த்தம். இட ஏழாவது இடப்பக்கம்லேருந்து பார்த்தா ஏழாவது இங்கே இருக்குது. இந்த எண்ணுக்கு இடப்பக்கம்னா இதுதான் அஞ்சாவது எண் அர்த்தம், அஞ்சுன்னு அர்த்தம். இந்த அஞ்சுக்கு வலப்பக்கம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ ரெண்டாவது ரெண்டுங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டினை நல்லா திரும்ப திரும்ப ரீட் பண்ணுங்கள். இடப்பக்கமாக ஏழாவது எண்ணிற்கு, இடப்பக்கம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதான் இடப்பக்கம். இடப்பக்கம் இருந்து பார்த்தா இதான் இந்த ஏழாவது எண் இருக்குது. இடப்பக்கம் உள்ள எண்ணா அஞ்சு. இந்த அஞ்சுக்கு வலப்பக்கம் நாலாவது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது எண் என்ன அர்த்தம், ரெண்டு. ஸோ இங்கே ரெண்டுங்கிறது தான் நம்மளுடைய கரெக்டான ஆன்சர்.